மீரா, ஏய் வண்டி நிறுத்து. மீரா, மீரா.
அக்கா, மீராக்கா.
ஆம்பளை பசங்களுக்கு கரெக்டான வயசில் கல்யாணம் ஆன மாதிரி இருக்கு. புரியலல்ல? நீங்கள் சொல்கிறது ஒன்றும் புரியல. நம்புற மாதிரியா சொல்கிறீங்க? ஆக்சிடெண்ட் ஆச்சுங்கிறீங்க, உசுருக்கு போறான்னான்னு சொல்கிறீங்க, அப்புறம் ஆக்சிடெண்ட் ஆன காரே காணா போச்சுங்கிறீங்க. இதெல்லாம் எப்படி என்ன கம்ப்ளைண்ட் நான் எடுத்துக்கிறது? ஆ?
நடக்காத ஒன்று நடந்துச்சுன்னு சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை சார். நான் பார்த்தது தான் சொல்கிறேன். Something wrong.
அப்போ ஆக்சிடெண்ட் ஆன கார் எங்கே போச்சு? அது என்ன பொம்மை காரா தூக்கி சட்டப்பையில் போட்டு போகிறதுக்கு? ஆ,
சார் ப்ளீஸ் கோவப்படாதீங்க.
தப்பாக எடுத்துக்காதீங்க. எந்த எவிடன்ஸ் இல்லாமல் யாரை போய் எங்கே என்னென்னு விசாரிக்கிறது? சும்மா உளறிக்கிட்டு.
சார், இங்கே உட்காந்து கேள்வி கேட்கறதுக்கு பதிலாக நாங்கள் சொல்கிற இடத்துக்கு வந்து பார்க்கலாம்ல.
ஏய், உன் திருவாயை மூடு. உன்னால தான் இம்புட்டு பிரச்சனையா. மழை விட்டுருந்துச்சுன்னா அவங்க கார் ஸ்டார்ட் ஆயிருக்கு, அவங்க வீட்டுக்கு போயிருப்பாங்க. தேவையில்லாமல் அவங்கள அங்கே அங்கன்னு அலைய வச்சு எங்கே தாலியாக இருக்கிற? இப்போ பஞ்சாயத்து ஆனதே உன்னால தான். பேரை பாரு, காட்டு ரோசா பட்டு ரோசா.
சார் உங்களுக்கு கஷ்டமா இருந்தா விட்டுருங்க, நாங்க டிஎஸ்பி கிட்ட பேசிக்கிறோம்.
அட உட்காருமா, எதுக்கு எடுத்தாலும் டிஎஸ்பி டிஎஸ்பின்ட்டு. யோ கருப்பையா, இந்த சுப்பிரமணியம் வர சொல்ல. யோ, இவங்க சொல்கிற இடம் எந்த லிமிட்டில் வருது? நம்ம ஸ்டேஷனா இல்லை?
நம்ம ஸ்டேஷன் தாங்க ஐயா.
போ, வண்டி ரெடி பண்ணு. ஹை, ஆமாம், ஆக்சிடென்ட் ஆன இடம் எங்கே இருக்குன்னு சொன்னீங்க? இந்த மைல்கல் மேலே மோதி தான் கார் ஆக்சிடென்ட் ஆச்சா?
ஆமாம் சார்.
எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க. நேற்று நைட்டு எவ்வளோ பெரிய மழை பெஞ்சிச்சு. இங்கே பாருங்க அம்மா, அங்கே பாருங்கம்மா. எங்கேயாச்சும் கார் டயர் போன தடம் தெரியுதானே? ஏம்மா இப்படி எங்கள் டயத்தை வேஸ்ட் பண்ணுறீங்க? Time time is gold.
ஆ அண்ணா, ஆமாண்ணே, உங்கள் விஷயமா தானே பேசிகிட்டு இருக்கேண்ணே. ஆ ஒத்துக்க வச்சிடலாண்ணே. அண்ணா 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 அப்படிலாம் நினைக்காதீங்கண்ணே. இல்லைண்ணே, அவர் பண்ணுறது தப்பு தானே. காலையில் நாலரை டு ஆறே கடை திறக்க மாட்டார். அண்ணே, வீடு புக் பண்ணுறது தானே பிரம்ம முகூர்த்தம் பார்ப்பாரு. அண்ணா இல்லை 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 இல்லை, அப்படி இல்லைண்ணே, அப்படி இல்லைண்ணே. நான் நான்
உங்களை பார்த்தா பொய் சொல்கிற மாதிரி தெரியல. பொய் சொல்ல வேண்டிய அவசியமும் உங்களுக்கு இல்லை. நீங்கள் இவ்வளோ உறுதியாக சொல்கிறத பார்த்தா நிச்சயமாக ஏதோ நடந்திருக்கு. அந்த கார் நம்பர் நோட் பண்ணீங்களா?
அக்கா, அந்த கார் கலராவது ஞாபகம் இருக்கா?
ரெட் கலரா?
எப்ப மாயா, இப்படி சாப்பிடாம கொள்ளாம கிடந்தீங்கன்னா பிரச்சனை தீர்த்துருமாப்பா?
நல்லா கேளு மாமா, இப்படி சாப்பிடாம கிடந்து உடம்ப கெடுத்துக்கிறதுக்கு அவளை குத்திட்டு ஜெயிலுக்கு போலாம்.
டாய் அடி செருப்பால. ஏண்டா என் பிள்ளை படிச்சு எப்படா பெரிய ஆபீசர் அவன் தவமா தவம் கிடந்துக்கிட்டு இருக்கேன், நீ என்னடாலும் வெட்டல் குத்து பேசிக்கிட்டு இருக்க? அவன் நெஞ்சில் நஞ்ச விதைக்கிறியா?
இப்படி பண்ணாத தப்புக்கு கூனி குறுகி உட்காந்துட்டு இருக்கிறதுக்கு அவதான காரணம். அவளை சும்மா விட சொல்றியா? நீ செய்டா மாயா, பழிய நான் ஏத்துக்கிறேன்.
டேய் ஏண்டா போடாங்கிறல்ல, போடா.
இப்படி பேசி பேசி அவனை மலுமட்டையாக்கு. அவனை சாப்பிட சொல்லு முதல்ல.
மாயா, ஒரு காலத்துல இந்த பூமியெல்லாம் நம்ம பூமியா இருந்துச்சு. எங்க அப்பனுக்கு நொடிக்கவும் எல்லாத்தையும் கொடுத்துட்டார். நம்ம ஓடி ஆடி விளையாண்ட நம்ம சொந்த வயல்லையே காவக்குழி வாங்குற மாதிரி ஆயிப்போச்சு. மாயா, காவக்குழின்னா என்னன்னு தெரியுமா உனக்கு? இல்லப்பா. எனக்கு அப்போ பத்து வயசு இருக்கும். அப்போ இதே மாதிரி தான் கழுத்தில் துண்டை போட்டுக்கிட்டே அலைவேன். அறுவடை காலத்தில் எங்கள் ஆத்தா என்னை களத்து மேட்டு கூட்டிகிட்டு போவா. ஒவ்வொரு சம்சாரிக்கு முன்னாடியும் போய் துண்டேந்தி நிற்பேன். ஒவ்வொரு மரக்கா நெல் விழுகும். எங்கள் ஆத்தாவை பார்த்து கேட்டேன், என்னத்தா அப்படின்னு. அவ சொன்னா, காவக்குழிடா சின்ன சாமின்னு. அப்போ எனக்கு புரியல. பின்னாடிதான் தெரிஞ்சது, மற்றவங்க காடுகரையில் நம்ம களை வாங்காமல் இருக்கிறதுக்கு அவங்க கொடுக்குற கூலின்னு.
அப்ப தாண்டா நான் முடிவு பண்ணேன், நம்ம பரம்பரையிலேயே காவக்கூலி வாங்குற கடைசி ஆளா நானாத்தான் இருக்கணும்னு. எனக்கு பிறக்கிற பிள்ளைகளை யாரும் படிக்காத படிப்பையெல்லாம் படிக்க வைக்கணும், யாரும் தொட முடியாத உயரத்துல உட்கார வைக்கணும் முடிவு பண்ணடா. மாயா, இது ஆசை இல்லடா, கனவு, லட்சியம். லட்சியத்துக்கு ஆயிரம் தடங்கள் வரந்தாப்ப செய்யும், கலங்கக்கூடாது. என் கனவு நிறைவேற்றணும்டா, அது வரையும் உசுறு போகாது.
அந்த ராமசாமி வரியே கொடுக்க மாட்டாயா, என்னன்னு கேட்கணும்.
அவன் கூட வருஷ வருஷம் இந்த அக்கப்போர் தானப்பா. டேய், என்னடா அந்த ஓட்ட ஓடியார?
ஆ என்னங்க மாமா?
மேல இருக்கான் என்ன?
அது ஒன்றும் இல்லை
எப்ப பாரு பாதத்துல சக்கரத்தை கட்டிட்டே அலையிறேன்.
மாயா, வருஷம் ஒரு இடத்துக்கு போகணும், வா.
எங்க
வா சொல்றேன் போலாம்.
எங்கேன்னு சொல்லிட்டா கைவிடு.
டயாச்சு, வா போலாம். சுருக்கா வாடா, வா வா வா.
அண்ணே, அந்த முத்து பையில சத்தம் போட்டு வைங்கண்ணே, என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறியா?
என்னது?
ஆமாண்ணே, எல்லா இடத்துலையும் அவங்க பஸ் ஓட்டுறதுக்கு நம்ம பையனாலே அடிச்சு விட்டாங்கண்ணே.
இருக்காது வா
ம் ம் இன்னைக்கு சாயந்தரமே அவனை கூப்பிட்டு பேசிடுறேன்.
சரிண்ணே சரிண்ணே
பிரச்சனை ஒன்று நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்க.
சரிங்கண்ணே, வரேண்ணே.
சரிண்ணே, வரண்ணே.
வா வா.
வாப்பா செல்ல, வாங்க தம்பி.
சித்தப்பா, இவன் தான் என் ஃப்ரெண்டு மாயா. நான் சொல்லியிருந்தேன்ல, இவனுக்கு தான்.
ஆமாம்மா. ம் தம்பி செல்லா சொன்னாப்புல. ஒன்றும் இல்லை, நம்ம மதுரை கவர்மெண்ட் காலேஜில் ப்ரொஃபஸர் வேகன்சி ஒன்று வருது. உங்களுக்கு சரின்னா சொல்லுங்கள், மினிஸ்டர்கிட்ட சொல்லி ஏற்பாடு பண்ணிடலாம்.
ஆ
என்ன தம்பி யோசிக்கிறீங்க? வெளியே ஏழு எட்டுன்னு போயிட்டு இருக்கு, நமக்குன்னா ஒரு ஆறுக்கே முடிச்சிடலாம். என்ன சொல்றீங்க?
பணம் கொடுத்து தான் வேலை வாங்க போகிறோன்னு தெரிஞ்சிருந்தா நான் உன் கூட வந்திருக்கவே மாட்டேன்.
அதுக்கு தான் சொல்லலை மாயா. இந்த உலகம் பணத்துக்கு பின்னாடி வேகமாக ஓடிக்கிட்டு இருக்கு. நாமளும் ஓடித்தான் ஆகணும். எந்த தப்புமே பண்ணாத உன்னை ஒரு பொண்ணு கேவலப்படுத்திருக்கா. தலையிலே தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருந்த ஊரு இன்னைக்கு உன்னை அசிங்கமா பேசுது. கூட பிறந்தவங்க உன்னை பார்த்து பொறாமப்படுறாங்க. அவங்களுக்கு முன்னாடி எல்லாம் நீ பொழைச்சு காட்ட வேண்டாமா? எதுக்குடா ஊருக்கு வெளியே இருக்க அந்த கோயில போய் ஒளியிற? அவமானத்துக்கு பயந்தா? மாயா, இழந்த மரியாதையை மீட்கணும்னா வேலை வேணும். வேலை வேணும்னா பணம் கொடுக்கணும். இந்த உலகத்துல பணம் தாண்டா எல்லாம். பணம் இல்லைன்னா இந்த உலகத்துல எல்லாருமே அனாதை தாண்டா.
அவ்வளோ பணத்துக்கு நான் எங்கடா போகிறது? எங்கள் அப்பா என்னால் பட்ட கடன் போதாதா? வேணாம்டா.
ஏய் மாயா, மாயா, தலைக்கு மேல வெள்ளம் போனதுக்கு அப்புறம் நனையதை பத்தி யோசிக்க கூடாது. ஏற்கனவே வாங்கின கடனோட சேர்த்து கடன் வாங்கலாம்.
ஆ, அந்த வீடு உங்க அப்பா பேர்ல தானே இருக்கு?
ஏ பாண்டி, எங்கெல்லாம் பார்க்க உனக்கு என்ன கிறுக்கு பயமா தெரியுதா? முதல்ல எங்க எல்லாரும் கடனையும் செட்டில் பண்ணிட்டு அப்புறம் வீட்டை அடமானம் வாங்கிக்க. நீ வாட்டுக்கு வீட்டை வாங்கிட்டு போயிட்டுனா நாங்க என்ன நக்கிட்டு தெரியாதா?
ஏ என்னப்பா எங்க வீட்டு வாசல்ல வந்து உரலை எடுத்துட்டு இருக்கீங்க? அவர் உதவின்னு கேட்டு வந்தாரு, நான் செய்ய போறேன். அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
என்னது உதவியா? நீ எப்படி நொட்டோன்னு எங்களுக்கு தெரியும். என்ன கேட்காம தெரியாம அந்த வீட்டு பத்திரத்தை வாங்க நினைச்சுக்கோ, அப்புறம் சும்மாவே இருக்க மாட்டேன் பாத்துக்கோ.
என்ன சும்மா இருக்க மாட்டியா? உன் பொண்டாட்டி ஊர் பூரா சொல்லிட்டு இருக்கா நீ சும்மா தான் இருக்கேன்னு. வந்துட்டாரு நாட்டாம பண்றதுக்கு.
ஐயா, என் அப்பா எனக்காக தான் கடன் வாங்கினாரு. அந்த பணத்துக்கு நான் பொறுப்பு. எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. உங்கள் எல்லாரோட கடனையும் நானே அடைச்சிடுறேன்.
நீ எப்படி கடன் அடைப்ப? இந்த ஊர்லயே பெரிய படி படிச்சிருக்க, பெரிய வேலைக்கு போய் சம்பாரிச்சு பணம் கொடுப்பேன்னு நம்பித்தான் உனக்கு கடன் கொடுத்தோம். ஆனா நீ என்ன செஞ்சிருக்க? உங்ககிட்ட படிக்க வந்த பிள்ளைய படுக்க கூப்பிட்டுருக்க. நீ எவன் உனக்கு வேலை கொடுப்பேன்? நீ எப்படி திரும்ப பணம் கொடுப்ப?
யோ, கொடுத்த காசை பத்தி மட்டும் பேசு. அவன் கையை பிடிச்சு இழுத்ததை நீ பாத்தியா இல்ல உன் புது பொண்டாட்டி சொன்னாலா?
சின்னசாமியோட மூத்த தாரத்து மக்கள் வந்திருக்காங்க, அவங்க கிட்டே ஒரு வார்த்தை கேட்டுக்குருவோம். ஏய் இங்க பாருங்கப்பா, உங்க அப்பன் வீட்டை அடமானம் வைக்க வந்திருக்காரு. ஏற்கனவே கடன் கொடுத்தவங்க காசை செட்டில் பண்ணுங்கன்னு சொல்லிவிட்டாங்க. நீங்க என்ன சொல்றீங்க?
அவனை படிக்க வைக்க தானே கடன் வாங்கினாரு, அவனை தானே தலையில தூக்கி வச்சு கொண்டாடினாரு. அவன் கடனை அவனே அடைக்கட்டும்.
இங்க இருங்கய்யா, வீடு எங்க பரம்பரை சொத்து, அதுல எங்களுக்கும் பங்கு இருக்கு. அந்த வீடை வித்தா அவனுக்கு என்ன பங்கு வருமோ அந்த அளவுக்கு மட்டும் கடனை கொடுங்க.
என்ன தம்பி சட்டம் தெரியாம பேசிக்கிறீங்க? முறையா பிறந்தவனுக்கு தான் வீட்டுல பங்கு இருக்கு, அப்பாட்டியா பிறந்தவனுக்குலாம் வீட்டுல பங்கு கிடையாது.
ஏப்பா சின்னசாமி, வந்ததுல இருந்து அமைதியாவே இருக்க, ஏதாச்சும் ஒண்ணு பேசப்பா.
இவ்வளவு நாளா நான் கேட்குற போதெல்லாம் கடன் கொடுத்து உதவுனீங்க. கடைசியா இந்த ஒரு தடவை நீங்க உதவிட்டீங்கன்னா என் பிள்ளை கரை சேர்ந்துருவேன். உங்க எல்லாரையும் கையெடுத்து கும்பிடுறேன்.
ஐயா, அவர் எப்பேற்பட்ட குடும்பத்துல பிறந்தவர், அவர் எல்லாரும் காலில் விட வச்சுட்டீங்களா? போங்கயா போங்கயா, கடனை கொடுப்பாரியா?
சரி வாங்கப்பா, விட்டு பிடிப்பா.
அன்னைக்கு நீங்க பேசிட்டு போனதை பார்த்தா வரமாட்டீங்கன்னு நினைச்சேன். பரவாயில்லையே, பணத்தை ஏற்பாடு பண்ணிட்டீங்க.